ரசிகனை ரசிக்கும் தலைவா.
ஐயா கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி, கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி.
கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி. சுவாமி என்ன நீங்க வாட்டுக்கு வந்தீங்க, எல்லார்ட்டையும் பேசிட்டு இருக்கீங்க, எல்லாரையும் போக வேற சொல்றீங்க.
ஆ
நீங்க எங்க இருந்து வந்தீங்க?
என்னைய என்னைய தெரியலையா?
தெரியலையே. நீங்க முதல்ல எங்க இருந்து வந்தீங்க?
என்னைய தெரிஞ்சவங்களாம் கை தட்டுங்க பார்ப்போம்.
தட்டுங்க. இவ்வளவு நேரம் கேட்டு தட்டல.
அந்த பரவாயில்ல. ஆனால் இன்னைக்கு இந்த ஊர் மாதிரி எந்த ஊரும் இல்லைடா. பிச்சை எடுக்கிற நிலைமை ஆகி போச்சுடா கைதட்ட.
எல்லாரும் சத்தமா கை தட்டுங்க.
இதுக்கு நான் பேசாமல் இங்கே தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேயே இறங்கி செருப்பு வச்சிருந்திருப்பேன்.
உங்க ஊருக்காக ஒரு சுவாமிலாம் வந்திருக்காரு, கை தட்டுங்க, இல்லாட்டி போயிருவாரு.
ஆமாம், என்னைய தெரியலையா?
தெரியலையே
நாங்கள் நான் யார் தெரியுமா?
யார் சுவாமி?
நான் தான் அகோரி கலையரசனோட சின்னத்தாமையன்.
இந்த கோயம்புத்தூர்ல இருக்காரு அவரா?
அவன் வந்து கோயம்புத்தூரில் வந்து மண்டை ஓட தின்றான்.
சரி
என் கிரகத்துக்கு நான் காரைக்குடியில் பெருச்சாலி தின்றேன்.
சுவாமி, இப்பெல்லாம் பேசலாமா நீங்க?
நான் சாமியும் கிடையாது மாமியும் கிடையாது,
சரி
உள்ள ஒரு மாமியோட புருஷன்.
ஆத்தாடி, சரி ஓகே.
ஆமாம், அதனால எதுக்கு தெரியுமா வந்திருக்கேன்?
ம் ம் எதுக்கு வந்தீங்க?
ஏதங்க அதுங்க டவுட்டு காரி மங்க சுங்க மவுசுக்காரியே, ஏதங்க அதுங்க டவுட்டு காரி மங்க சுங்க மவுசுக்காரி, புதுக்கோட்டை அந்த புதுக்கோட்டை டவுனுக்குள்ள என் மதிப்பு கொஞ்சம் கேளடி புள்ள, அந்த புதுக்கோட்டை டவுனுக்குள்ள என் மதிப்பு கொஞ்சம் கேளடி புள்ள.
ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அக்க வச்ச அகத்திக்கிறே, ஏ அள்ளிக்கிறே ஏ மல்லிக்கிறே ஏ அள்ளிக்கிறே மல்லிக்கிறே அக்க வச்ச அகத்திக்கிற வக்கனைகா உனக்கு வக்கனைகா உனக்கு வக்கனைகா சமைச்சு வைக்க என்ன பக்குவமா பாக்கணியா, உனக்கு வக்கனைகா சமைச்சு வைக்க என்ன பக்குவமா பாக்கணியா.
ஏ அத்த மகள சரணா என் பக்கம் நீங்க வரணும், சும்மா இருமா அத்த மகள சரணா என் பக்கம் நீங்க வரணும்.
வந்துருவோம்.
ஆம மக மயிலே மயிலே என் மச்சானுக்கு அல்ல சரடி வயிலே வயிலே, அல்ல ஆம மக மயிலே மயிலே என் மச்சானுக்கு அல்ல சரடி வயிலே வயிலே.
ஹலோ சுவாமி, என்ன உங்களுக்கு இங்கிலீஷ் பீஸ்லாம் தூக்குது?
உங்களை பார்த்த உடனே மேலே என் கிளையும் ஏறுது இறங்குது,
என்னது
மூச்சு.
அது? பிஜிஎம். ம் சுவாமி, அப்பெல்லாம் மூச்செல்லாம் விடக்கூடாது. நீங்க நீங்க சுவாமி இல்ல.
ஏன்? ஆமா, சாமிகளுக்கு தானே இப்ப மூச்சு வேகமா கிளம்புது.
ம் சுவாமி
சாமியை சொல்லித்தானே மண்டை ஓட போட்டுட்டு ஊரை ஏமாத்தி தர்றாங்க.
சரி சுவாமி, இப்படிலாம் பேசக்கூடாது.
சரி,
எவ்வளவு பேர் இப்படி கைத்தட்டாம கூட அமைதியா உட்காந்துருக்காங்க.
இன்னைக்கு பூரா பேரும் கைதிட்டு இல்லைன்னா பூரா பேர்த்தையும் ரெண்டு லாரியை பிடிச்சி புதுக்கோட்டைக்கு ஏத்துறேன்.
புதுக்கோட்டைக்கு ஏத்திட்டு போயிடுறான். அது மட்டும் அவங்களுக்கெல்லாம் வணக்கம் சொல்லணும்ல, அப்பதானே தட்டுவாங்க.
ஆமா, அவங்களுக்கு வணக்கத்தை சொல்லிடுறோமா? சரி.
ம்
ஐயா வாருவு சபையர வயசுல பெரியர், வாருவு சபையர வயசுல பெரியர, ஐயா கூடுசவையர குணத்தில சிறந்தவர், கூடுசவையர குணத்தில சிறந்தவர். வந்திருக்கு அனைவருக்கு வணக்கத்தையும் சொல்லிட்டு, வந்திருக்கு அனைவருக்கு
வந்திருக்க அனைவருக்கு வணக்கத்தையும் சொல்லிட்டு
ஐயா வந்தானம் ஐயா, ஐயா வந்தானம் ஐயா, ஐயா வந்தனம் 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 வந்தானம் வந்தானம் ஐயா வந்தானா வந்த சனமலா குந்தானா வந்தானம் ஐயா வந்தானா வந்த சனமலா குந்தானா.
வந்தானம் ஐயா வந்தானா
வரும்பொழுது வாங்கி வந்த புதுக்கோட்டை சந்தானம், வரும்பொழுது வாங்கி வந்த மதுரையில சந்தானம். சந்தானத்தை பூசுங்கடிக்க சந்தோஷமா கேளுங்க, சந்தானத்தை பூசுங்கடிக்க சந்தோஷமா கேளுங்க. விசிறிதார வீசுங்க வெத்தலை வாங்க காசுங்க, விசிறிதார வீசுங்க
விசிறிதானே வீசுங்க, வெத்தலை வாங்க காசுங்க.
ஐயா வெத்தலைங்கண்ணா, ஐயா வெத்தலைங்கண்ணா, ஐயா வெத்தலை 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 வெத்தலை
இல்ல
வெத்தலைகிற வெத்தலை புதுக்கோட்டை வெத்தலை, வெத்தலைகிற வெத்தலை மதுரையில வெத்தலை, வெத்தலைகிற வெத்தலை தென்காசி வெத்தலை, வெத்தலைகிற வெத்தலை குற்றால வெத்தலை, வெத்தலைகிற வெத்தலை கன்னியாகுமரி வெத்தலை, வெத்தலைகிற வெத்தலை திருநெல்வேலி வெத்தலை.
சுவாமி என்ன ஒரே வெத்தலையா சொல்லிட்டு இருக்கீங்க?
எத்தனை ஊர் சொன்னேன் பத்தியா?
ஆமா, எப்படி தெரியும்?
இந்த ஊர்ல எனக்கு எப்படி தெரியும்னு கேளுவே. இந்த இதுக்கு பூரா நான் செருப்பு டோக்கன் கடை போட்டேன்.
சரி சரி, அங்கே உட்காந்துருந்தீங்களோ?
ஆமா, அதனால
சரி சரி, சாமியார் சாமியார்னு சொல்லிட்டு செருப்புக்கு டோக்கன் போடுறீங்க.
ஆமா சொல்லக்கூடாது, ஏன்னா நான் மாதிரி ஊரு சண்டை இழுத்துட்டு போயிடக்கூடாது.
சரி சுவாமி, இப்படிலாம் சொல்லக்கூடாது சுவாமி. ஆமா ஆமா
இன்னைக்கு எப்படியாப்பட்ட ஆளுகள்லாம் வந்திருக்கோம், யாருடைய கச்சேரிக்கு வந்திருக்கோம்?
ஆமா, எங்க வந்திருக்கோம்? ஆமா
Sun T V problem, K T V problem, Vijay T V problem.
சுவாமி, அது ப்ராப்ளம் கிடையாது. டீச்சர் கணக்கில் அப்புறம் சொல்லி தருவாங்க. ப்ராப்ளம் கிடையாது, பிரபலம்.
டீச்சர்கிட்ட பசிக்குதுன்னு சொன்னேன், ஒண்ணுமே சொல்லலை.
சுவாமி சொல்லுங்க.
ஆமா, அதனால யாருடைய கச்சேரிக்கு யார் யாரெல்லாம் வந்திருக்கோம், எங்க எங்க இருந்து வந்திருக்கோம் அப்படி சொன்னா தானே தெரியும்.
ம், ஆமா, எப்படிப்பட்ட கச்சேரி? ஆமா சுவாமி. ஏ ஏ ம்
உலக குத்திட்டேன் மானே. ஆமா ஐயா கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி, கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி,
கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி.
கச்சேரி நான் கச்சேரி காணக்கர் கோயில் கச்சேரி, கச்சேரி காணக்கர் கோயில் கச்சேரி.
கச்சேரி நான் கச்சேரி,
தவளுன்னா தவளுங்க புதுக்கோட்டை தவளுங்க, தவளுன்னா தவளுங்க வேளாங்கண்ணி தவளுங்க,
தவளுங்க தவளுங்க தவளுங்க
தவேலா தவேலா மதுரை தானே தவேலா, தவேலா தவேலா கணேசன் தவேலா.
தபேலா தபேலா
பேடுன்னா பேடுங்க புதுக்கோட்டை பேடுங்க, பேடுன்னா பேடுங்க அத்தனை தாச பேடுங்க. கீபோர்டுனா ஐயா கீபோர்டுனா கீபோர்டு, புதுக்கோட்டை கீபோர்டு, கீபோர்டுனா கீபோர்டு, யாசுமணி கீபோர்டு. சுரேஷ் ராசா பாட்டு பாடு சூப்பரான கச்சேரி, சுரேஷ் ராசா பாட்டு பாடு சூப்பரான கச்சேரி. வன்மீக பாட்டு பாடு விறுவிறுப்பான கச்சேரி, வன்மீக பாட்டு பாடு விறுவிறுப்பான
கச்சேரி.
லட்சுமி பாட்டு பாடு சிறப்பான கச்சேரி, டீச்சர் பாட்டு பாடு சிறப்பான கச்சேரி. அபிராமி பாட்டு பாடு அருமையான கச்சேரி, அபிராமி பாட்டு பாடு அருமையான கச்சேரி.
சாமி
மூக்காயி பாட்டு பாடு முத்தான கச்சேரி,
மூக்காயி பாட்டு பாடு முத்தான கச்சேரி.
அனப்புள்ள டான்ஸ் ஆடு சூப்பரான கச்சேரி, அனப்புள்ள டான்ஸ் ஆடு சூப்பரான கச்சேரி. ரம்மியா பாட்டு ரம்மியா டான்ஸ் ஆடு ரகமான கச்சேரி,
ரம்மியா டான்ஸ் ஆடு ரகலமான கச்சேரி.
முத்துதான் டான்ஸ் ஆடு முத்தான கச்சேரி,
முத்துதான் டான்ஸ் ஆடு முத்தான கச்சேரி.
ஆடியோ ஆடியோ புதுக்கோட்டை ஆடியோ, ஆடியோ ஆடியோ
மாவீரன் ஆடியோ.
இடுப்பு நான் இடுப்பு புதுக்கோட்டை இடுப்பு, இடுப்பு நான் இடுப்பு பதினி தானே இடுப்பு பதினி. நாதஸ்வரம் ஐயா யாருங்க, நாதஸ்வரம் அத்தா யாருங்க, புதுக்கோட்டை ஊரு தானுங்க, ராமச்சந்திர பேரு தானுங்க. எங்க பாட்டுல தான் பழகி இருந்தா திருநா தருணா தருணா.
பரமசைனா எங்க ஊரு பக்கம் வந்த சிங்கப்பூரு, பரமசைனா எங்க ஊரு பக்கம் வந்த சிங்கப்பூரு. பார்க்காங்க பயந்து நாங்க வந்தோம் இப்போ இந்த ஊரு, பார்க்காங்க பயந்து நாங்க வந்தோம் இப்போ நம்ம ஊரு.
யாருமே கைதட்டவே இல்லை. அப்புறம் நான் என்ன வைத்து பாடணும்?
கை தட்டுங்க, அழுகுறாங்கல்ல.
வாங்க போ, சும்மா வாங்க, வெக்கமா இருக்கு. அப்புறம் எதுக்கு மேடைக்கு பக்கத்துல வரணும்? ஆமா, இங்க எந்த பாட்டு கேட்டாலும் பாடக்கூடிய எங்களது இரு பாடகர் இருக்கார்கள் என்பதை மிக்க மகிழ்வோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தயவு செய்து எல்லாரும் கை தட்டுங்க. ஏன்னா இன்னைக்கு வருகை தந்த ஒரு ஒரு கலைஞரும் சாதாரண கலைஞர்கள் கிடையாது. நம்ம ஊருக்காக ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லி வச்சிருந்தோம். அப்படி இருந்து ஒரு வந்து ஒரு பிள்ளைய கூட்டிட்டு ஓடி போயிட்டேன் அன்னைக்கு. ஆமா, கூட்டி சாமியா என்னை பாராட்டி சாமி அவர்கள் இருநூத்தி ஒன்னு ரெட்டக்கோட்டா ஐம்பது ரூபா கொடுத்துக்கு இரநூறுவா சொல்லி நூற்றம்பது ரூபா அப்புறமா கொடுத்துடணும். ஆமாம், பொய் சொல்ல மாட்டேப்பா, நான் பிளாக்கில் சரக்கு வாங்கி அடிக்கணும். ஓம் சக்தி. ஆமாம், ஒரு ஒரு பாடல் முடிந்தவுடன் உங்கள் பொன்னான கரகோஷங்களை அள்ளித்தாருங்கள். அதனைத் தொடர்ந்து இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் மதுரையிலிருந்து மூக்காயி கிளவி உங்க மத்தியில் கும்மி அடிக்க வர போறாங்க. அதனால எல் ஆமா அதோட இருக்கணும். எல்லாம் ஜோரா ஜோரா கைதட்டுங்க. இப்படியெல்லாம் இப்படியெல்லாம் கேட்டா கைதட்டு வராது. ஹலோ மிஸ்டர் கிண்ணிக்கோழி மண்டை வராது.
சரி சுவாமி,
இந்த பெண்களினம் பூரா நீங்க
எவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கோம்?
எவ்வளவு பேர் இருந்தா எங்க ஆம்பளையால மிஞ்சவே முடியாது.
சரி பாப்போம்.
எங்க ஆணினம் பூரா நாங்க.
சரி,
உங்க பெண்களை மட்டும் முத கைதட்ட சொல்லுங்க பாப்பா.
இதுக்கு மேல கட்டாம இருக்க கூடாது, தட்டி விடுங்க எல்லாரும். நல்ல சத்தமா அங்கிட்டோம்.
அடடடடடா, மழை பெஞ்சிருச்சுடா.
எப்படி பத்தியெல்லாம் இல்லையா?
இப்ப இங்க அதிகமா இருக்கிறது பொம்பளையாளு.
அமைதியா அழகா தட்டிட்டாங்கல்ல.
இப்ப என் ஆணினம் பூரா ஜோரா கிளப்பிடுங்க பாப்பா. என் பங்காளியெல்லாம் பாத்தியில விசிலு
ரெண்டு விசிலு பத்து கைதட்டு.
என்ன பத்து கைத்துனா என்ன?
மார்க்கெட் இல்ல, கிளம்பலாம்.
அப்படியெல்லாம் சொல்லாத.
ஆ
இப்பதான் எங்களுக்கு வந்து சுதி ஏத்திக்கிட்டு இருக்கோம். சுதி சுதி இப்பதான் ஏத்திக்கிட்டு இருக்கோம்.
சரி, அப்புறமா கிளம்பிடும்.
அப்புறமா கிளம்பிடும்.
சரி, ஆமா போலாம் போலாம்.
ஆமா, அதனால பிள்ளை சரி, அது அப்புறம் இருக்கட்டும். கைதட்ட கைதட்ட மறந்து ரசித்துக் கொண்டு அனைத்து பொருள்களுக்கும் எங்களது காண கருங்குயிலே கலைக்குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு.
ரசிகனை ரசிக்கும் தலைவா.